ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
சொல்லுங்க
சார், விவசாயம் பண்ணணும். நாங்கள் ஏக்கருக்கு ஒரு முப்பதாயிரம் செலவு பண்ணிடுறோம் சார். அறுவடை நாள் வந்து விட்டது. மழை வந்து பொங்கலுக்கு பிற்பாடு மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சது பிற்பாடு அறுக்கிறதுக்கு தண்ணி கிடந்துச்சு. மிஷினை கொண்டு வந்து நாங்கள் அறுக்கிறோம், தண்ணியிலே வருது. மிஷின் வந்து ஆறு ஏழு நாளாக அறுத்து வந்து சேர்த்துறோங்க. இதில் டிஎம்சியில் போட்டிருக்கோம். நெல் காய மாட்டுது, டிஎம்சியில் எடுக்க மாட்டுறாங்க. மத்திய குழு வந்து பார்த்து போயிருக்காங்க. எங்களை ஆய்வு பண்ணி எல்லாருக்கும் விவசாயிக்கு ஒரு நன்மையை செஞ்சு இருபது சதம் நெல் எடுக்கணும் சார்.
இல்லை, நம்ம தமிழ்நாடு அரசு ஏற்கனவே மத்திய அரசிடம் பதினேழு சதவீதம் என்பது விவசாயிகள் அவர்கள் தயாராக இருந்தாலும் பனிப்பொழிவின் காரணமாகவும் தொடர்ந்து மழை பொழிவின் காரணமாகவும் இந்த பதினேழு சதவீத சதவீதத்திற்குள் நெல்லை வந்து டிபிசியில் ஒப்படைக்க முடியவில்லை, விற்பனை செய்ய முடியவில்லை என்றுதான் அவர்கள் கோரிக்கை வைத்திருந்தார்கள். ஆகவே அதை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசிற்கு அறிக்கை அளித்து அதனை தொடர்ச்சியாக இன்றைய தினம் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஆய்வின் அடிப்படையில் இப்போ நாம் வந்து இது வரைக்கும் இரண்டு மாவட்டங்களை முடிச்சாச்சு. தஞ்சாவூர் மாவட்டம் பார்த்தாச்சு, திருவாரூர் மாவட்டம் முடித்து இப்போ மூன்றாவது மாவட்டம் பார்த்துட்டு இருக்கிறோம். அதேபோல் இன்னொரு குழு வந்து கும்பகோணம் மற்றும் மயிலாடுதுறை பகுதியை பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாளைய தினம் கடலூர் மாவட்டத்தை பார்வையிட இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சாம்பிள் ஒரு எண்பதுக்கும் குறைவான எண்பதுக்கு அதிகமாக சாம்பிள்கள் எடுத்து அதை ஆய்வகத்தில் பரிசோதனை செய்து அவர்கள் வந்து ஒன்றிய அரசிற்கு அறிக்கை கொடுத்து அதன் அடிப்படையில் ஒன்றிய அரசு உடனடியாக ஒரு அறிவிப்பை வெளியிடுவார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் வந்து இப்போ நாங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தாலே நமக்கு டெல்டா மாவட்டங்களில் இருபது சதவீதத்துக்கு மேலே தான் ஈரப்பதம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாக விவசாயிகள் கோரிக்கை தொடர்பாக மத்திய நிபுணர் குழு வந்து ஆய்வு செய்து அதன் அடிப்படையில் நிச்சயமாக ஒரு விரைவான அறிவிக்கையை வெளியிடுவார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இல்லை, நமக்கு ரிசல்ட் வர்றது சாம்பிள் என்ன ரிசல்ட் வருதோ அதுதான் அவங்க அங்கே அறிக்கையாக கொடுப்பாங்க. அதில் அனைத்து நாங்கள் பார்த்ததில் எல்லாத்துலேயுமே வந்து பனிப்பொழிவின் காரணம், ஈரப்பதம், மழை காரணம் இருக்கிறது அவங்களும் தெரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அது விரைவாக அவங்க அறிக்கை கொடுத்து அது தொடர்பான அறிவிப்பு விரைவாக விரைவாக வெளியே வரும். இல்லை இல்லை இப்போ இப்போ நம்ம மாநில அரசு கேட்ட உடனே அடுத்த நாளே ம அந்த ஒன்றிய அரசு அங்கேருந்து குழு வந்து இரண்டு நாட்களாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதில் எதுவும் காலதாமதம் இருக்காது. இல்லை, நாங்கள் வரும்போது சொல்லிட்டு தானே வந்துகிட்டு இருக்கோம். நாங்கள் பூரா ட்ராவல் பண்ணுறது நம்ம ஒன்றும் எங்கேயும் வயல்வெளி தான் வந்துக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் வரும்போது அங்கே நிறுத்தி இப்போ திருவாரூரில் நிறுத்தி காட்டிட்டு தான் வந்தோம். நாங்கள் அது தேவையான இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் வரோம் நம்ம.
சார், நார்மலி வந்து ஈரப்பதம் பதினேழு பர்சன்ட் வரைக்கும் அக்செப்டபிள். பட் இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், இந்த ஹார்வெஸ்ட் டைமில், அறுவடை டைமில் வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் க்ராப் சாஞ்சிருக்கு. அண்ட் கொஞ்சம் ஈரப்பதம் வந்து ஒரு டுவென் இருபத்தி இருபது சதவீதத்துக்கு மேலே வந்திருக்கு. இங்கே சாம்பிள் பார்க்கும்போது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் ஈரப்பதம் வந்திருக்கு வந்திருக்கு நமக்கு. ஸோ அதனால இந்த மத்திய நிபுணர் குழு வந்து வந்திருக்காங்க. இதை வந்து ஆய்வு செய்து இந்த பதினேழு சதவீதம் கட்டுப்பாடை வந்து கொஞ்சம் தளர்த்தி ஏதாவது பண்ண முடியுமாங்கிறது ஆ- ஆய்வு செய்து அறி அறிக்கையை வந்து சமர்ப்பிக்கிறதற்கு இந்த மத்திய நிபுணர் குழு வந்து இப்போ வந்திருக்காங்க. ஒரு மொத்தம் நாகை மாவட்டத்தில் அஞ்சு சென்டர்ஸில் நம்ம பார்க்க போகிறோம். இது முதல் சென்டர், இன்னொரு நாலு சென்டர் இருக்குது.